வணக்கங்க. வணக்கம். அந்த பையன் இருக்கட்டும்.
என்னடி சொன்ன கண்டாளி மலை?
என்னடா கண்டனோடி மைனே, யார கேக்குற?
டான்ஸை போட சொன்னா அட்டைப்பூச்சியை போட்டு
அட்டை பச்சல தில்லுதான் திமிருதான் தெனா வெட்டுதையா அப்படித்தான் பேசுவேன். உன்னால என்ன முடியுங்கிற? பண்ணி பாரு, பண்ணி பாரு பாப்போம்.
பிரச்சனையே ஆயிடுவா. இது பிரச்சனையே ஆயிடுவான்ட்டு.
எந்த பிரச்சனை சமாளிக்க நான் தயாரு, உனக்கு சமாளிக்க முடியுமா? அதான் பேச்சு.
ஐயா
என்னமா அத்தனை பேர் ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் என்ன பெரிய மம்மா கோட்டுக்குங்க வா மோதி பாரு, என்ன மட்டக்கிட்ட அப்படியே புலந்துறன்னு பாக்குறேன்.
ஏன் இவன் குழாயில சண்டை வர்றவன் போலடா, அவன் நாடகக்காரி கிடையாதுடா அவன். ஏன்னா நீங்க வர்றது தெரிஞ்சா இன்னும் 2 வாட்டில் குளுக்கோஸ் ஏற்றிருப்பேன்.
ஏன் இப்ப என்ன ஆஸ்பத்திரியில வரீங்களா?
ஏன்னா நான் இந்த மாதிரி டான்ஸை பார்த்தா பயந்து ஐயோ அப்பா.
ஐயோ உங்க பயப்படுற பொய்யாங்கிட்டு
என்கிட்ட நடித்த 2 ஒம்பளை இப்போ வந்து திருமயத்தில் வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்க்குற ஆளுங்க.
வெள்ளரி பிஞ்சு வியாபாரம்.
நிறுத்தி
ஏ நெப்பாடி விட்டன பொட்டி கண்டு போயிடும். யார்கிட்ட பேசுற?
பாம்புட்டான்.
எவ்வளோச்சா ஒண்ணும் தெரியாத வருவா. சொல்லுங்க அப்படியா அப்படின்னு கையை முடிச்சு வருவா. அவட்ட பேசியா பேச்சு வெட்டி புண்ணாக்கு. வேற ஆட்ட பேசியா?
ஏய் என் குடும்பத்தை இழுத்து விட்டுறாவளையாடா. ஏ பேசிட்டு போ, நீ பேச பேச எனக்கு அப்படியே கிழுக்கு ஆட்டுற மாதிரியா இருக்கு. நீ என்னத்தை சாதிச்சு விட்ட? இப்ப
நீங்க என்ன சாதிச்சு மட்டக்கிட்ட பொழந்துட்டிய?
புலந்தான் தான் தள்ள முடியும்.
யாரு நீ பொழந்துட்டாலும் பேசியா? என்ன நீ பேசுற?
எத்த தண்டி வாய் வேச்சு நீ ரப்பு கொண்டு போனாலும் ஒரு ட்ரில் பாக்ஸில் ஆஃப் பண்ணிடுவான்.
எந்த ட்ரில் பாக்ஸ்ல? அந்த ட்ரில் பாக்ஸே நான் ரிப்பேர் பண்ணி போறேன், நான் பாத்துக்க.
சார் ட்ரில் பாக்ஸ் ரிப்பேர் இந்த ரீப்பர், ரீப்பர் இந்த லிக்விட் நீர் கர் கர் கிர்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இங்கிலீஷ் பேசுறதா ஒழுங்கா பேசியா? டஸ் புசுன்னு இங்கிலீஷ் ஒழுங்கா பேசியா? எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியும்.
Small coupling is a Tang, Tang இந்த ஓஸ் இந்த பெண்ட், பெண்ட் இந்த சீம கருவை டவுன் பிளீஸ் ரங்கு ரிங்கா ரிங்கு ரிங்கா.
Your please, your English please straight forward, okay? You
நான் பேசுறதே ஆம்பளைக்கு மட்டும் புரியும், அவங்க கோமியத்தை குடி புத்தி வரட்டும்.
என்னது
ஆனா நீ பேசும்போது நீ நான் பேசுற அளவுக்கு ஆகிட்டியாடா. எங்க அப்பா கண்ணா என்னை பெத்து விட்ட எந்த காட்டு பிறைத்தனி முட்டையோ.
போட லூசு பையல.
ஓடி.
ஏ விட்டு வச்சுக்க.
ஏ இந்த மேடையில முனி ஓட்டம் இருக்குப்பா. தலை கருங்குளத்து முனி பாரு, அவளை என்ன பண்றேன் மட்டும் பாரு.
ஏ என்ன பண்ணுவிய? இதுக்கெல்லாம் பயந்தாலும் வேற ஆளா பாரியா?
அவங்க புரிஞ்சு எங்கிட்ட இருக்கேன்.
என்ன இன்னைக்கு சொன்னாலும் சொல்லாட்டி 6 மணி வரை நீ தான் எனக்கு புருஷன்.
இப்படி ஒவ்வொரு பொம்பளையா கூட்டு போயின்னா நேரம் களிச்சேரி வயக்காட்டில் கெடாம பண்ணி நான்.
நீ கெடா மேய்ச்சி என்ன பண்ண? இந்த ஆட்டுக்குட்டி இடம் கொடுத்தா அந்த கிடா ஏறுறதுக்கு.
ஆத்தா ஆத்தா, உன்னை விட எம்கேஆர் ரொம்ப டம்மியான ஆளுதான், நீ நல்லா இரு. ஏன்னா இந்த வயசுல இவ்வளவு ஆளுக உட்காந்துருக்கும் போது எங்க அக்கா தங்கச்சி ஆட விட்டு நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். ஆனா நீ மானத்தை மறந்து உன் பிள்ளைகளை காப்பாத்த அந்த மேடையில ஆடுறவாரு நீ தாத்தா பெரியார். நல்லா இரு தாய். உன்னை பார்த்தா எங்க ஆத்தா முத்துவலி கூட பிறந்த மாதிரியே இருக்க. என்னை போட்டு இந்த வாங்க வாங்குற. நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நான் உன்னை பயந்துட்டேன்.
யாரோட? யாரு
10 ஊர்ல பேசட்டேன். எம்கேஆர் அந்த ரஞ்சனியோட தாய் நிக்கவே முடியலப்பா.
யாரு? புள்ளி பதுங்குதுன்னா என் பாய போகுதுன்னு அர்த்தம்.
அவ்வளோ.
அதுக்கு நான் தயாராகவே இருப்பேன்.
ஏன்னா நான் வந்து பழகிட்டேன். நிறைய பொம்பளைய கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி கையெல்லாம் மரத்து போச்சு. 21 வருஷம். ஒருத்தனை இப்போ வந்து கோதுமத்தோட வச்சு வளர்க்குறேன் மருதமணியை. அவன் தான் இப்போ வந்து வலுக்கட்டாயமா ராவுறேன். அவனை ஏவி விட்டுறேன். கேஸ அவன் ஏத்துக்கிறட்டும், வாய்தாவுக்கு நான் வர்றேங்கய்யா. அடி 5 3 8
5.
அடி நீ புதுக்கோட்டை ரஞ்சனி உன் பொட்ட நத்த கட்டு. பாம்பு பாம்பு இதுக்குள்ளதான் வந்துச்சு.
பாம்பு வந்த மாதிரி.
ஐயா, இந்த கண்டங்கிறவளை பிடிக்க முடியுமா?
ஐயா பாம்பு குடிக்கிறேன் தாயா.
பொந்துக்குள்ள வச்சுங்க.
எந்த பொந்துக்குள்ளையா இருக்கு? கம்ப விட்டு நோண்ட
பொம்பளை வாழ இடத்துக்கு வந்துட்டு பொட்டை வரைக்கும் போயிருப்பேனே. பாம்பு அடிக்க போட
ஒரே அடிச்சா மண்டே.
எவனாவது பாம்பு பிடிக்க காய்கறி பயத்திட்டு வருவான்.
ஏய் உள்ள பாம்பு வச்சிருக்கேன்.
இல்லை நீயே உண்ட பாம்பு கொம்பரிய முக்க மாதிரி இருக்க. சம்பளம் வேணும் வேணாமா
சம்பளம் வேணாம், அந்த பிள்ளை தறிக்கட்டி விடு.
உனக்கு? இன்னைக்கு சம்பளம் 5000 தர மாட்டேன்.
சம்பளம் தர வேணாம் தம்பி.
வணக்கங்க, நல்லா இருக்கிறீங்களா?
இருக்கிறேன். நான் இருக்கிறேன் தானே பிரகராஜ் வந்திருக்கேன்.
நீ இருக்கிற கற்பூரவணி மாதிரி கொண்டுட்டு வர்ற.
நான்
அலையின் மணி ஓச மணி இருக்கிற இடமே தெரியாம வர்ற.
ஆத்தா இருக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
நீ இருக்குனால அப்படியே மட்டை கண்ட பொழந்து தள்ளிடுவடி.
என்னால முடியலன்றதுக்காகத்தான் கம்பு வர வந்து.
அதைத்தான் இருக்கிற ஒன்னால இருக்க முடியாது, கம்பு கொண்டு வர்ற.
நான் இப்ப என்ன என்னமே பண்ணலையடா.
எனக்கு நீங்க சித்தி வேணும்.
உங்களை சின்ன மரம் பிடிக்கணும் எனக்கு தெரியும்.
நீ செத்தப்பா.
வாங்க மயனே.
ஏ ராதா, ஒதுங்கிக்க, இந்த ஜோடி பொறுத்தா நல்லா இருக்கு.
திரு ஏய், இவன் சரியான
கண்டங்கருவா மண்ணொலி பாம்பு
ஆள்றா. டேய்
இந்தா வந்துருச்சுல. ஆனா உண்டா
Tea coffee, tea coffee, tea coffee. ஏமா இருக்கவா?
என்னது உனக்கு இருக்க முடியுமா?
எங்கே?
இருக்க முடியுமா?
ஏதோ நீ மனசு வச்சாத்தேன். இன்னைக்கு நீ வர்றேன்னு 2 மாத்திரை சேர்த்து போட்டு வந்திருக்கேன்.
என்ன மாத்திரை? காய்ச்ச மாத்திரையா?
இலை ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கே மாத்திரை ஓட்ட தானே இலையிலேயே வருதுங்க. போடா.
ஆமா, நீ தானே எடுத்து விடுறவன்.
சோலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏத்தும் இல்ல கரடு உண்ட காடு. தந்தன தந்தன தந்தானா ஆன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
இதுக்கு தானே விட்டுக்கிட்டு வெளுக்கிறேன். இந்த கண்டாலிமா என்னைக்கு கால் எடுத்து வச்சாலும் வழங்க மாட்டான். நல்லா இருந்துச்சு ராணி சட்டு பேர
நீ தான் முன்னாடி வந்தா இங்க ஒண்ணு விளக்கா போச்சு. அட்டை தட்டுங்க.
ஆடன வாரு பாம்பு டான்ஸு.
ஆமா,
அமெரிக்காவில இருந்து ஆள் வர்றாங்களாம்.
எதுக்கு
எந்த ஊர்ல பாம்பு கொம்பார பாவாடையில ஒத்து போடுவாங்க.
பாம்பு பொந்த பார்த்து எங்க போய்கிட்டே இருக்குங்க.
ஆனா இன்னைக்கு பிறகு இது சிப்பி பாரு ஆண் நாயி, இது பப்பி. தப்ப விட்டுருவேன். உனக்கு ஆண் குட்டி வேணும்னா வேட்டைக்கு நல்லா போகும். இது ரெண்டு குட்டியுமே எனக்கு வேண்டாம் ஐயா. ஆண் குட்டி போட்டா எங்க ஊர் பக்கம் மொய நிறைய கிடக்குயா.
அதையும் வளர்ப்பு இல்ல?
போத்தாங்கிட்டு உன்னை பார்த்தாலே எரிச்சு.
என்ன போத்தா நோத்தானுங்கிட்டு
ஏ மருதமணி, இது என்ன வேணா பண்ணலாம்டா சுவாமிடு. சொலையில தோட்டம் இல்ல நாபுரந்த நாடி சொல்லபடி ஏதும் இல்ல கரடு உஞ்சக்காடு. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
நீ தள்ளங்கிட்டு அத்தா தோத்து கும்பிட்டுக்க.
ஏ ஏக்கா ஏக்கா ஏக்கா, இங்க வாக்கா, இங்க வாக்கா.
ஐயா ஐயா ஐயா,
இன்னைக்கு ஒன்னே மாதிரி ஆளு பொம்பளை தேடிட்டு இருந்தேன்.
ஆல் டைம் லீவ் வேணுங்கய்யா. இன்னைக்கு என்னால உடம்பு முடியலங்கய்யா. இது மாடு பாயும் பாருங்க.
அவனுக்கு லீவு வேணுமா?
மரியாதை அந்த பிள்ளையோட ஆடு உன்னை அனாதை எரிச்சு போடுவான்டா.
ஐயா எனக்கு சம்பளம் வேணாம்யா, சம்பளமா ஐயா. ஐயா இந்த மாடு பாயும். ஐயா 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 ஐயா
ஏய் மருது ஆரியா.
ஐயா உன் கால
ஏய்
அண்ணே போட்டின்னு வந்துட்டு ஆடிதானே ஆகணும். வாங்கண்ணே. போட்டி உள்ள
குத்துராண்டி குத்துராண்டி
ஐயா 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 ஐயா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏலே, நீ என்னடா சொன்ன? இந்த மாதிரி பொம்பளை வந்தா என்னை அணைச்சு வரேன்னு சொன்னேன்ல. இப்ப என்ன சொன்ன? சம்பளம் வேணா சரிக்கட்ட சொன்னேன் வெண்ணமனே.
போகாதன்ற இப்படி குத்துற மாடு வந்தா போய் அண்ணா அண்ணான்ற. இல்லைன்னா நான் எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பிள்ளை.
இப்ப நான் மட்டும் ஏழு பிள்ளையா?
என் பொண்ணு இது எங்க பெரியம்மா மகன்.
எங்க
ஏய் என்ன பேருக்குள்ள இருக்கையில லவ்வர் என்ன?
உன் வீரம் உனக்கு தெரியாதா? சாப்பிட குதிரா
ஐயா எங்க பெரியம்மா மகன் நான் தொடக்கூட மாட்டேன் சாமி.
மழை பயந்த குதியா இருக்கு. வாயா வந்து பாரு சரியா.
காளி முண்டை பயந்தவ.
ஏய் ராதா,
ஐயா காவல்துறை பாதுகாப்பு கொடுங்க ரெண்டு பேத்துங்க. பொம்பளை ஏறி விட்டு குளத்துறாங்க எங்களை.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
ஏய் கலவரி மண்டை, என்ன ஏந்தல அவனை ஏந்தல.
ராடா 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 மருதமணி என்ன தெரியுமா கேட்டாப்புல, இந்த சந்துக்கல உள்ள கூப்பிட்டா வருமா அப்படின்னாப்புல, பயப்படுறாப்புல.
டக்குனு மாடி பக்காச்சபடி லக்காடி, நான் பரம்பரையா கோமாளி அடி ஒக்காளி. மூத்திரத்தை வச்சு அடிக்க தூக்குறான். என்ன உள்ள எதுவும் மாட்டிட்டு வந்து
என்னடா என்ன என்ன வாடகை
ஏ என்னையா
நீ நினைக்க மாதிரி ஆள் இல்ல தானா?
காட்டு ரோஜா காட்டு ரோஜா வாசம் உள்ள காட்டு ரோஜா.
பெரிய பப்பு மாதிரி எந்த பப்பும் இங்க வேவாது.
எதுவும் காரக்குள்ள இருந்து லூசு லூசா போடுறேன். ஏலே
நல்ல வேலை நெஞ்ச வாதம் கிடைச்சிய.
வேற என்ன?
இல்லை சான்ஸ் கிடைக்காம காரக்குள்ள இருந்து லூசு லூசா கொண்டு வந்துட்டேன். எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஒரு அளவுதான் அந்த கம்பு கூட்டம் மாதிரி வந்து
அதை எடுத்துட்டு போயா நீ.
என்ன ஓவர் அது ஒன்ற. ஏய் லைட் ஆஃப் பண்ணுப்பா. ஐயா பாலியல் வன்கொடுமை கேஸ் ஒண்ணு போடுங்க. எனக்கு அது ஒரு அளவு. ஏலே மயில் மேனே நீ இது பண்றா. 1 1 2ங்க 2 2 4ங்க 1 1 2ங்க 2 2 4ங்க.
ஐயோ போச்சே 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 போச்சே.
ஏ சரியான குஞ்சு குடிக்க முடியாது இருக்கு. ஏ குஞ்சு விரட்டி விரட்டி பிடிச்சு.
குஞ்ச நல்லா பிடிப்பேன், ஆனா உசுறு போட நான் பொறுப்பு இல்ல.
பெரியம்மா மகளை என்னையும் பிடிக்காதாத்தா?
மருதமணி இன்னைக்கு சீவசமாதி அடைஞ்சிருவேன். மத்த பொம்பளைனா அப்படியே உட்காரு. டேய், மத்த பொம்பளைனா மாடு மேய்ஞ்சிட்டு வந்தோடனே தவிட்டுக்குள்ள முக்குளிச்சு அடிக்கும் பாரு. எங்க என்ன என்ன மாட்டா ஒண்ணுமே செய்ய மாட்டேன். என்ன
மாடு மாடு குத்துதுடா.
சக்கு சக்கு.
இன்னும் கொஞ்சம் ஏறுதா?
ஏய் காலி வந்துட்டாங்கடா அவன் ஓமே. இந்த ஓனே ஏறிட்டாங்கடா கருவத்தூர்ல.
சம்பளம் வேணாம். போயிட்டு வரேன் சாமி.
என்னடா
வந்து முடிஞ்சுடா.
முடிஞ்சு ஆட்ட முடிஞ்சு.
இன்னும் இருக்குடா.
ஏய், இந்த போதும் போதும், இன்னும் நம்ம அவ்வளவுதான். என்னால முடிஞ்சது அவ்வளவு. இன்னும் நீ பாத்துக்க. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஏன் அப்புறம் வர்ற? ஏன்
இப்ப இறச்சல் கொஞ்சம் ஊத்து ஊறட்டும்.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா. ஏய் நடுறதுக்கு போவியா? நடுறதுக்கு போவியா?
நட்டா தானே.
இல்ல இல்ல கொஞ்சம் வாலி மை. இவ்வளவு நேரம் வந்து ஒரு பொம்பளைன்னு மரியாதை கொடுத்தேன்.
சரி
ஜாக்கெட்டுக்கு தான் கிழிஞ்சதுல கெட்ட ரோக்கர் பையனா.
இங்க பாரியா, நமக்கு அன்பா சொன்னாலே அரைவாசி புரியாது. நீ அதிகாரம் பண்ண அத்தனை புரியாது பாத்துக்க.
இங்க வா, எழுத்து இங்க வா. உன்னைய நான் அவன் இல்லை, அவன் இல்லாத நேரம் எது வேணா சரி.
அவ்வளவு சீக்கிரம் போயிட மாட்டேன் தம்பி. அவ்வளவு சீக்கிரமா போயிடவே மாட்டேன். போனமா போனாலும் உன்னை கூட கூட்டு போக மாட்டேன்டா.
ரோகியர் சொன்னார்ல, நான் 23 வருஷத்துக்கு உன் கிரைய விடாதுன்னு.
விடாது விடாது விடாது. இது விடுற மாதிரி வரவும் இல்ல.
என் அருகில் வா, அங்கிட்டு வா.
ஐயோ போ போ.
நீ
நல்ல மகராட்சி, நல்ல மகராட்சி.
நான் முன்னாடி இருப்பேன் பின்னாடி இருப்பேன் பாத்துக்க.
அது நீ
இதுல கொஞ்சம் வாலி மை புத்துரு. உனக்கு எச்சி புத்தி, உனக்கு எச்சி வருது என்ன?
ஐயோ
கடைசி வரைக்கும் அதை திருவிட்டே போய் கம்மா தலைவி கழுவிட்டு போ. இங்க வரக்கூடாது. கண்டங்கர் நட்டிந்து.
இல்ல, நீ காப்பு கட்டிருக்கியடா, எதுக்கு அந்த கை தட்டு தட்டுற? காப்பு கட்டிருக்கிறேன், இங்க ஒழுக்க தடுக்க
இல்ல எப்ப அவுப்போம்னு பாக்குறேன் அவன்.
இங்க
அது காப்பை எப்ப அவுக்க உண்டு வாங்குற? டேய்
கோயிலுக்கு போவேதான் இப்ப இல்ல.
அப்படியா கண்ணே வெள்ளையம்மா.
ரஞ்சனி உனக்கு கரகம் முடிச்சு ஆட்ட போதுடாய்.
ஐயோ
மாடு திரும்புது உன்னை பாயம்னு நினைக்கிறேன்.
நாடு பாஞ்சா பரவாயில்லடா, ஒண்ணு சண்டையில தானே இல்லைங்க.
வேண்டாம் வேண்டாம், விட மாட்டேங்குது. இப்ப தாண்டா மாத்திரை வேலை செய்யுது. போட்ட மாத்திரை பார்த்தா வேலை செய்யுது.
அல்ல
வா வா வா, போயிட்டு வடக்கு வந்து.
நீ கம்மாயில குளிக்கும் போது நான் வந்தேனே, என்ன நினைச்ச?
அந்த மானங்கட்ட என்ன நினைச்சான்? குளிக்கும் போது எதுக்கு போற? புது குளிக்கும் போது தண்ணிக்குள்ள போய் என்னடா சேப்புற?
அவன் மூஞ்சிய நல்லா பாருங்க, நட்டுவாக்களி குசுன்னு மாதிரியே இருக்கும்.
ஏப்பா மருதமணி, மருதமணி, கல்லு சூடா இருக்கட்டும், கொஞ்ச நேரம் பொறுமையா இரு.
மயிர் மயன் வாயும் முகரை.
அந்த ஆயிரம் ஆயிரம் மருதமணி நட்டுவாக்காளி மாதிரி இருக்கு.
ஏய், ரெண்டு பேரும் எதுக்கு அதுக்கு ரெண்டு ஆம்பளை நிக்கிறீல்ல? ஒரு இதுக்கு லாயக்கு இல்லை. நீங்க பேரு
ஏ இருடி, நாங்க அந்த மாதிரி ஆள் இல்லடி.
எதுக்கு ஆடுறதுக்கு சொல்ல வரேன், நீ எதுக்கு தப்பா பேசுற?
இது நாடகம் நினைச்சா பிட்டு படம் நினைச்சேன்.
ஏய், நான் ஆடுறதா சொல்லிருக்கேன்.
இல்லாட்டி வாடி எத்த பல்ல முண்டை.
என்ன வாடி, என்ன வாடி?
அண்ணே காலை எண்ணிக்கை வை, சுட்டு விடுறா.
ஐயோ ஐயோ
ஏ எழுத்து போடுறா.
ஏய் மாடு மாடு குத்து மாடு. ஏய் புடா மாடு
என்னடா கீறு போட்டுக்கிட்டு இருக்க?
பொம்பளாசே வெறுத்து போச்சு மருதமணிக்கு.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு போட்டுறா குஞ்சு கிழி.
என் அருகில் வா ரஞ்சனி.
இன்ன வரைக்கும் அரியல் வந்துச்சு அந்த பிள்ளை. அந்த பிள்ளை மாட்டுனா தர்ம புண்ணியம். ஏய் மாடு நல்ல மாடு, அவ்வளவுக்கு நல்லா போகும் பாருங்க.
உன்னைய வச்சு நான் மட்டையா அடிக்கலாம்.
நாங்களே உழுக முடியல.
இருத்தா வாரில் இவ்வளவு இருக்கும். லீவ் விடட்டு உன்னை வச்சுக்கிறேன்.
ஆமா நீ உடனே ஒரே குழந்தை குழந்தை தள்ளிடுவாரு. இப்ப
நான் உன்னைய தம்பி ஏவி விட்டுரு. அப்புறம் இந்த பூதத்தை நான் எப்படி பிடிச்சி நிற்கிறேன்? தங்கம்
கொஞ்சம் உரசி எடுத்து
இருங்க தங்கம்.
ஏய் மாடு குத்துற மாடு வச்சு தங்கம் மாதிரி. ஐயோ
ஏய் இதை குட்டை போட்டு அடிச்சு விட்டா நாளைக்கு எவன் பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்து கிடப்பேன்.
ஏய் உன்னை சரியா,
எம்கேஆர் இதில் அடிபட்டுனே விழுந்தான்னு அதிகமுறை
ஏய் உன்னை சரியா பிடிச்சிச்சுல.
விழுந்தா சண்டையில சாகணும், இல்லாட்டி
எதிரி எத்து பல்ல முண்டை.
ஏய் நீ அதுல தாங்காதம்மா.
இவ்வளவு முதல் மிஷினை செக் பண்ற பொம்பளை ஆம்பளை அந்த தடவி எடுக்கிறாடா.
ஒரு 5 நிமிஷம் லைட் அமர்த்துங்க.
ரஞ்சனி என்னை பிடிச்சிருக்காடா?
பிடிக்காம பக்கத்துல
ஏ அந்த பிள்ளை புடிச்சுதானே இருக்க, அப்புறம் என்ன புடிச்சு?
அண்ணே வளர்த்தி வத்தலண்ணே.
நான் போய் ஒரு 4 தென்னக்குள்ள எடுத்து வர்றேன், கீழே வச்சுக்கோங்க.
ஏன்னா ஏறிக்கிறாரா?
நான் தொடும்போது உனக்கு உணர்வு வருதா?
எரிஞ்ச முள்ளா குத்துதான்.
உங்க வீட்டுக்கு நான் வரும்போது வீட்டுல யார் யார் இருப்பா?
வீட்டுல அவங்க ஆத்தாதான் இருக்கும்.
அது எங்க இருக்கா?
அவங்க ஆத்தா என்கிட்ட இருக்கும்.
பிஞ்சு உடையும்.
ஏய், அவங்க ஆத்தா, உங்க ஆத்தா விட பொண்ணு கட்டு தம்பி பொண்ணு கட்டு வந்திருப்பேன். அந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
என்னத்த கொண்டு அடிப்பேன்னு தெரியாத பாத்துக்க.
எதை கொண்டு அடி பொம்பளை எதை கொண்டு எடுத்தாலும் நான் பெத்துக்கிடுவேன்.
உனக்கு சூடு சோதனை இருக்கலையா?
சூடு சொரணம் மான வெக்கம்லாம் இழந்து 21 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
யாரு
வீட்டுல என்ன ஓட்டு படுத்திருப்ப?
என்ன போட்டு படுத்திருந்தா உங்களுக்கு பிடிக்கும்?
நைட்டி சாணியை போட்டு படுத்துருக்குமாம்டா. ஏ, வீடு மண்ணிடம் சாணியை போட்டு மொழியா அதுல படுத்துருக்குமாம்டா.
நீ என்ன தங்கம் விரும்பி சாப்பிடுவ?
அவங்க வந்து விரும்பி சாப்பிடுறது ஒரே ஒரு நேந்திரம் பழம் சாப்பிடுவாங்க.
நேந்திரம் பழம் மட்டும் இல்லையா?
அதை வாங்கி கொடுத்த மாதிரி ரொம்ப சிரிக்கிற. என்னடா தங்கம் என்னை பிடிச்சிருக்கா?
பிடிக்காம பக்கத்துல வர்றேன்.
அண்ணே
என்ன கூப்பிட வேணாம், நீங்க பாத்துக்க
அண்ணே இன்னைக்கு எதுவும் பண்ண மாட்டேல.
தம்பி.
இது எனக்கு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பெரியம்மா மகன், எனக்கு மச்சின.
எப்படி தெரியுமா காதல்? கண்ணெல்லாம் பாழ என் கண்ணெல்லாம் பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன என் மாமா. கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே. கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா. வாங்க கொண்டு வாங்க. பிள்ளைக்கு வயசு என்ன ஆகுது? முக்கிக்கிட்டு வேர்த்து பாடிக்கிட்டு நீ முச்சந்திரம் வச்சு அடிச்சுக்கிட்டு சரி காலேஜ் போய் பிடிக்குமா?
ஏய், என்ன சொல்ற?
இப்பத்தான் அவன் ஓனா இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் ஓனா இல்லை கேரள மண்ணெண்ணெய் பிடிக்கிறாடி. அதே மாதிரி அந்த பிள்ளைய புரிஞ்சு விடு, என்ன டவுசர்னு பார்ப்போம்.
பக்கத்துல இல்ல செப்பையா இருக்கிறத இப்ப தெரியாம இருக்கா? கருப்பு சட்டையா
ஏன்னா இவளை கொண்டு எந்த ஊர்ல வச்சாலும் அந்த ஊர்ல ஒரு பேர் குடியிருக்க மாட்டாங்கடா.
நான் கேட்டா தராதவங்களதான் போவேன், நீ கேட்டா கேட்காமலே தர்ற வாட்டா.
உங்களை கொடுப்பா வாங்க. அப்படியே.
முத்து கூலி முத்தெடுத்து ஓர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா பொண்ணு துதிக்கிறது, ஆத்தா பொண்ணு சுகம் பாடுது. சாத்து கூடி தலையெடுத்து சேர்த்து வச்சேன் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கவாரம் அந்த பொழுதாகத்தான் உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது உவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு சூடே
சூடேறி போலாடுதே.
சுகையீடேறும் பொதுவாகத்தான் கண்ணுல பால
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளச்சர் நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. அம்புலந்தா மாத்தாமலை ஆக்கி வந்த பச்சை தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் தாலியும் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்னும் நீ ஒட்டணும். ராதாவோ
உனக்காகத்தான்
இந்த மருதமணி எனக்காகத்தான். கண்ணுல பால கரு முறுக்குது, கண்ணுல பால ஒத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏமாமா.
கண்ணம்மா.
காதல சொல்றியா?
உங்களை பார்க்கலையா? எனக்கு காதுல வந்து.